ஹலோ, இன்னைக்கு ஒரு லஞ்ச் காம்போல வந்து ஒரு கண்டத்திப்பிலி ரசமும் வெண்டைக்காய் கறி எப்படி உதிரு உதிரா பண்றது அப்படின்னு பண்ணி காட்ட போறேன். எல்லாரும் தீபாவளியும் சிறப்பாக கொண்டாடி இருப்பேன்னு நினைக்கிறேன். எல்லாரும் காலம்புற எண்ணெய் தேய்ச்சி குளிச்சுட்டு எல்லாரும் அச்சு பிடிச்சுன்னு தும்பிட்டு கோல்டு பிடிச்சிருக்கோம், பட்சணங்கள்லாம் சாப்பிட்டு த்ரோட்டெல்லாம் ஒரு வழியா இருக்கும். அதெல்லாம் சாப்பிட்டதுல ஹெவியாக கேஸ் ஃபார்ம் ஆகி நல்லா உடம்பே ஒரு மாதிரி புஷ்ஷுன்னு இருக்கும் இல்லையா? இதுக்கு ஒரு நல்ல வைத்தியம் இந்த கண்டந்திப்பிலி ரசம் தான். அதுக்காக தான் இன்னைக்கு இந்த காம்போ பண்ணலான்னு இருக்கேன். ஆக்சுவலா இந்த கண்டந்திப்பிலி ரசம் சாப்பிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், கோல்டு சரி பண்ணும், தொண்டை த்ரோட் இன்ஃபெக்ஷன் நல்லா ஆகும். அடுத்து இந்த உடம்பு வலி இருக்கு பாருங்க, இந்த முட்டிக்கு முட்டி வலி, உடம்பே ஒரு மாதிரி வலிக்கிறதுன்னு இல்லையா, அந்த வலியை வந்து ஆக்சுவலா வாயுவால தான் அந்த வலி, அதெல்லாம் நீக்கிடும். அப்புறம் எங்க அம்மா சொல்லுவா, ஜுரம் வந்தாக்க ஒரு அரை டம்ளர் இதை குடிச்சா அந்த ஜுரம் பறந்து போயிடும் அப்படின்பா. அது மாதிரி ரொம்ப மருத்துவ குணமுடையது இந்த கண்டத்திப்புளி ரசம். அதுக்காக தான் இன்னைக்கு தீபாவளி முடிஞ்ச உடனே எல்லாரும் இதை நம்ம சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் பண்ணி காமிக்கிறேன். இப்போ இதுக்கு தேவையான சாமான்கள் சொல்றேன் பாருங்க. ஒரு பெரிய எலுமிச்சம்பழ அளவு புளியை எடுத்து நான் கரைச்சி இது வந்து ஒரு 6-7 பேருக்கு பண்ண போறேன். நான் கரைச்சி இதை வடிகட்டி வச்சிருக்கேன். இது கொஞ்சம் பழம்புளியா எடுத்து டபுள் ஃபில்டர் அது மாதிரி கரைச்சி வச்சிருக்கேன். அதுக்கு உப்பு, மஞ்சப்பொடி, அப்புறம் இது வறுக்கிறதுக்கான சாமான்கள் என்னன்னா துவரம்பருப்பு, ஜீரகம், மிளகு, தனியா. பாருங்க இந்த கண்ட திப்பிலி, அரிசி திப்பிலி. இன்னும் இது வந்து கரெக்டா இருக்கும் இந்த ஃப்ளேவர். இன்னும் உங்களுக்கு வேணும்னா இன்னும் ஒரு குச்சி வேணும்னா வச்சுக்கோங்க. அப்புறம் ஒரு 2 மிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை, கொஞ்சோண்டு இஞ்சி. எங்க அம்மா இதுல மோடி குச்சின்னு ஒண்ணு வைப்பா. பட் எனக்கு என்கிட்ட இல்ல, இந்த தீபாவளி மருந்துக்காக வாங்கினதுல இருந்தது, அதனால இதை வச்சிருக்கேன். மோடி குச்சி கிடைச்சா கூட ஒரே ஒரு குச்சி, அது தீக்குச்சி மாதிரி இருக்கும் பார்த்தாக்க, அது ஒண்ணு வச்சுக்கலாம். அது கூட நெய், அப்புறம் பருப்பு ஜலம். ரொம்ப பருப்பு வேண்டாம், நம்ம துவரம் பருப்பு போட்ட ஜலத்தை கொஞ்சம் பருப்பு இருந்தா அப்படியே கரைச்சா மாதிரி எடுத்து வச்சுப்போம். இதுக்கு இந்த பட்சணத்துக்காக நான் வச்சிருந்த இந்த பெருங்காய ஜலம் கொஞ்சம் இருக்கு, ஃப்ரிட்ஜில் வச்சிருந்தேன் நேற்றுக்கு, அதையே விட்டுடலான் இருக்கேன் நான். இப்போ ஃபர்ஸ்ட்டு அடுப்பை பற்ற வச்சு வானொலி காஞ்ச உடனே நெய் கொஞ்சோண்டு விட்டுப்போம். ஒரு ஸ்பூன் விட்டுருக்கேன் நான். இந்த பாருங்க, ஒரு டேபிள் ஸ்பூன் துவரம் பருப்பு, மிளகு ஒரு அரை ஸ்பூன், ஜீரகம் ஒரு அரை ஸ்பூன், இந்த கண்ட திப்பிலி, அரிசி திப்பிலி, தனியா ஒரு ஸ்பூன் போட்டோமா. இதுலயே 4 கருவேப்பிலை நல்லா இருக்கும், இஞ்சி, சர்க்கரை ஒரு ஸ்பூன். சிலர் வெல்லமும் போடுவா, நான் சர்க்கரை ஒரே ஒரு ஸ்பூன் போடுவோம், ஏன்னா அந்த கடுப்பு தன்மையை நீக்கும். இதுக்கு தக்காளி பழம், கொத்தமல்லி எல்லாம் வேண்டாம். இப்போ இதை பொடி பண்ணிக்கணும். அந்த இப்போ இந்த புளியை கரைச்சோம் இல்லையா, அந்த ஜலத்தை அதை விட்டுடுவோம். மஞ்சப்பொடி ஒரு அரை ஸ்பூன், உப்பு அதுக்கு தக்கினது. இப்போ பாருங்க, நான் நல்லா ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். பச்சையா 4 கருவேப்பிலை, இன்னும் கொஞ்சம் இதில் ஜலத்தை விடுவோம். இது நல்லா ஒரு கொதி வரட்டும். இதை போய் நான் பொடி பண்ணின்னு வந்துடுறேன். அது கொதி வரத்துக்குள்ளேயும் இதை பாருங்க, இதை பொடி பண்ணி வந்துட்டேன் அந்த வறுத்ததை. இப்போ இது ஒரு 2 கொதி வந்தால் போதும், ரொம்ப நேரம் கொதிச்சு மருகணும்னு அவசியம் இல்லை. இந்த பொடியை போடுவோம்.
அதுக்கு தக்கினது போடுங்க. நிறைய அரைச்சா கூட பார்த்துட்டு போட்டுக்கோங்க. இது ஒரே ஒரு கொதி வரட்டும். அப்படியே பரத்தின மாதிரி போட்டேன்னா கட்டி தட்டாது. எனக்கு தட்ட வேலை பாருங்க. பாருங்க, நான் பொடி பண்ணது எல்லாத்தையுமே போட்டுட்டேன். சரியா இருக்கும். அதுக்கு ஒரு கொதி தான், ரொம்ப கொதிக்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ இந்த பருப்பு ஜலத்தை விட்டுடுறேன். அதான் வளாவ வேண்டியதுதான். திட்டத்துக்கு எவ்வளோ புளி வச்சிருக்கோமோ அந்த திட்டத்துக்கு இது ஒரு 6-7 பேர் நல்லா விட்டுட்டு சாப்பிடலாம். நான் அந்த திட்டத்துக்கு தான் வச்சிருக்கேன். நான் இந்த பெருங்காய ஜலம் என்கிட்ட இருக்கிறதால விடுறேன். அப்படி இல்லாதவா வறுக்கும் போதே வறுத்துட்டுருங்கோ. இது பாருங்க, ஒரு சின்ன ஸ்பூன்ல தான் சர்க்கரை, அதுக்கு மேலே வேண்டாம். இந்த கடுப்பு இல்லாமல் இருக்கதான். இப்போ பார்த்தீங்களா, சும்மா ஒரு கொதி அப்படியே நுர கட்டி வருது இல்லையா? இப்போ 2 பச்சையாக கருவேப்பிலையை போட்டு இறக்க வேண்டியதுதான். ரொம்ப நேரம் கொதிக்க வேண்டாம். as usual ரசம் மாதிரி தான். கண்டத்திப்பிளி ரசம் ரெடி. இது பாருங்க, அடுப்பில் வால்னி காஞ்ச உடனே நல்லா ஒரு ஸ்பூன் விட்டுக்கோங்க. நல்லா கடுகு. அதுதான் ரசம் ரெடி ஆகிடுச்சு பாருங்க. கப்புன்னு அந்த கரண்டியை எடுத்துட்டு மூடி வச்சிருங்க, வாசனை போகாமல் இருக்கும். அப்பதான் இந்த வெண்டைக்காய் கறிக்கு தேவையான சாமான்கள் பாருங்க. 1 கிலோ வெண்டைக்காய், அதை நல்லா வாஷ் பண்ணி தொடச்சுட்டு நறுக்கி வச்சிருக்கோம். அதுக்கு தாளிச்சு கொட்டுறதுக்கு எண்ணெய், கடுகு, உளுத்தம்பருப்பு, கொஞ்சம் பெருங்காயம், உப்பு, மஞ்சப்பொடி. காரத்துக்கு வந்து எங்க ஆத்துல இந்த குழம்பு மிளகா அப்படியே ஒரு ஸ்பூன் போடுவா. உங்களுக்கு தேவை எது வேணுமோ, சப்போஸ் பச்சை மிளகா வேணா நெருக்கி போட்டுக்கோங்க, இல்லை சிவப்பு மிளகா வேணா நெருக்கி அதில் கிள்ளி போட்டுக்கோங்க தாளிச்சு கொட்டச்சு. அடுத்து இது உதிரி உதிரியா வரத்துக்கு சொன்னேன் பாருங்க, ஒரு எலுமிச்சம்பழம் எடுத்து வச்சிருக்கேன். ஒரு அரை மூடி அதுல பிழியணும். ஆனா கசக்காது, உதிரி உதிரா வரும் பாருங்க. 2 கருவேப்பிலை. இப்போ ஃபர்ஸ்ட் எண்ணெயை விட்டுருவோம். நல்லா சின்ன கரண்டியால 2 கரண்டி. 1 கிலோ பண்றதால அவ்வளோ தேவைப்படும். அப்பதான் நல்லா இருக்கும். இந்த குழந்தையெல்லாம் பிசைஞ்சு சாப்பிட்டுருவா. கடுகு போடலாம் ஃபர்ஸ்ட் காஞ்ச உடனே. கடுகு வெடிச்சதும் உளுத்தம் பருப்பு, பருப்பு செவந்தோடும் இந்த வெண்டைக்காவை போட்டுருவோம். இப்போ பாருங்க, இதுக்கு ஒரு ஸ்பூன் குழம்புல அப்படி போட்டிருக்கேன். இதுக்கு தேவையான அளவு ஒரு 3/4 ஸ்பூன் உப்பு. 1 கிலோ இல்லையா, என்ன நல்லா வேணும். மஞ்சப்பொடி ஒரு 1/4 ஸ்பூன், பெருங்காயம் ஒரு 1/4 ஸ்பூன். நாலா பக்கமும் நல்லா கலந்துடணும். இந்த பாருங்க, அது கருவேப்பிலை. கருவேப்பிலை கூட ஈரம் இல்லாமல் போடுங்க, நல்லா இருக்கும். இப்போ இந்த கறியை மூடாதீங்கோ. மூணுனாதான் அந்த வேத்து விடுறது பாருங்க, அதனால இன்னும் குழ குழப்பா ஆகும். இப்போ அடுப்பை சின்னதாக வச்சுடுறேன். அது பாட்டுக்கு நல்லா காந்தாம கருகாம நல்லா வரும். நான் லெமன் பிழியும் போது உங்களுக்கு காட்டுறேன். இப்போ பாருங்க, ஒரு 5 நிமிஷம் ஆச்சு. எப்படி நான் இத்தனைக்கும் தொடச்சிட்டு அலம்பி தொடச்ச வெண்டைக்காய் மேலே மூடலை. அப்போ கூட இந்த பாருங்க ஒரு மாதிரி இப்படி இருக்கு இல்லையா, ஒரு குழ குழப்பு தன்மையா. இப்போதான் என்ன பண்ணணும், இந்த எலுமிச்சம்பழம், இது நிறைய குவான்டிட்டி இருக்கிறதால அரை மூடி எலுமிச்சம்பழம் பிழியிறேன். நீங்கள்லாம் உங்களுக்கு ஏற்ற மாதிரி கம்மியாக பண்ணேன்னா அதுக்கேற்ற மாதிரி ட்ராப்ஸாக விட்டுக்கோங்க, சின்ன ஃபேமிலிலாம்.
இப்போ விட்டுட்டோம் இல்லையா, ஒத்த ஒத்தையா ஆயிடும் கொஞ்ச நேரத்தில். இப்போ பாருங்க, கரெக்டாக ஒரு 3 மினிட்ஸ் தான் ஆச்சு. அந்த குழகுழப்பு இல்லை பத்தில எப்படி இருந்தது, அந்த லெமன் பிழிஞ்சதால அந்த குழகுழப்பு இல்லை பாருங்க, அப்படியே உதிர் உதிரா ஃபர்ஸ்ட் கிளாஸாக வரும் கறி. கசக்காது, தைரியமா பிழிங்கோ. நிறைய பிழியாதுங்க, அதான் அந்தந்த குவான்டிட்டிக்கு ஏற்ற மாதிரி. இப்போ பாருங்க, நான் ஒரு பெரிய எலுமிச்சை பழத்துல ஒரு பாதி பிழிஞ்ச 1 கிலோக்கு. இப்போ நீங்க அரை கிலோனா ஒரு கால் மூடி புழிஞ்சுக்கோங்க. அதையும் கம்மியா இருக்கா டிராப்ஸ்ல விட்டுக்கோங்க. அந்த பிசு பிசு பேர்ல பாருங்க, தெரியறதா? நீங்க உடனே சொல்லலாம் எல்லாரும், மோர் விடுவோம் நாங்க, அந்த மாதிரி நன்னா வரும், அப்புறம் புளி ஜலம் தெளிப்போம் அதுவும் நன்னா வரும்னு சொல்லுவோம். ஆனா அதெல்லாம் பாருங்க, அடியில அப்படி பிடிக்கும். பட் இந்த மாதிரி லெமன் விடும்போது அந்த அடியில பிடிக்கவே பிடிக்காது. ஒரு மாதிரி கரையா படிஞ்சிரும் பாருங்க அந்த எலும்பு சட்டியில. அந்த மாதிரி இதுல படியவே படியாது. அதுக்காக தான் அந்த லெமன். இப்போ பார்த்தீங்களா காய் ஆயிடுத்து என்ன. இந்த ஸ்டேஜ்ல நம்மெல்லாம் சாப்பிட்ருவோம் இல்லையா? இந்த மாதிரி இருந்தாலே நல்லா இருக்கும். இது பாருங்க, அடியெல்லாம் பிடிக்கவே இல்லை பாருங்க. இது போதும். இப்போ காயாக இறக்கிடலாம். வெண்டைக்காய் கறி ரெடி. பட் ஆனால் எங்கள் ஆத்துல இந்த குழந்தைகளுக்கெல்லாம் ரோஸ்ட்டாக வேணும். இதில் இருக்கிற எண்ணெயே போதும் எங்களுக்கு. பட் ஆனால் இது நான் இன்னும் ஒரு 10 நிமிஷம் வச்சிருக்க போகிறேன். உங்களுக்கு காட்டுறதுக்காக நடுவில் இப்படி காட்டுறேன் பாருங்கோ. ஏதோ அடியெல்லாம் பிடிக்காம நல்லா வந்திருக்குன்னு. இது ரோஸ்ட் ஆனதுக்கப்புறம் உங்களுக்கு கடைசியில் காட்டுறேன் ஒரு முறை. இதை பார்த்தா இவாளோட கறி எப்படி சுருங்கி இருக்கு பாருங்க. இவாளுக்கு இந்த மாதிரி இருந்தால் தான் பிடிக்கும் இந்த குழந்தைகளுக்கு. அவளுக்கு இந்த மாதிரி பண்ணுவோம் நாங்கள். அவள் சாத்துல போட்டு பிசைஞ்சு சாப்பிட்ருவா. நான் கொஞ்சம் பாருங்க, பிடிக்கவே இல்லை பார்த்தீங்களா. சிம்லேயே தான் வச்சிருந்தேன். ஆனால் கிட்டத்தட்ட 3/4 மணி நேரம் ஆயிடுத்து இந்த கறிக்கு வதங்க, இந்த மாதிரி ரோஸ்ட் ஆக. 1 கிலோன்றதால உங்களுக்கு அவ்வளோ டைம் எடுத்தது. மட்டா பண்றவளுக்கு சீக்கிரம் ஆயிடும், 1/4 மணி நேரத்தில் ஆயிடும். இப்போ இந்த கண்டத்து ரசமும் வெண்டைக்காய் கறியும் ரெடி ஆயிடுத்து. ரொம்ப ஜோரா இருக்கும். இது நம்ம உடம்புக்கும் நல்ல கலகலான்னு இருக்கும். இது சாப்பிட்டோம்னு வச்சுக்கோங்களேன். ரசம் வந்து கொஞ்சம் காட்டா இருக்கும் இல்லையா, அதுக்கு இதுக்கு ஒரு மைல்டான கறி. சிலர் வந்து இந்த கறிக்கு வந்து தேங்காய் போட்டுப்பா, சிலர் உடச்ச வேர்க்கடலை இருக்கு பாருங்க, அதை வந்து எண்ணெயில பொரிச்சு போடலாம் கடைசியில, அதுவும் நல்லா இருக்கும். எல்லாரும் இந்த ரசமும் கறியும் ட்ரை பண்ணி பாருங்க. எப்படி இருக்குன்னு கமெண்ட்ல போடுங்க. என்னோட வீடியோஸ்லாம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாதவால சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.